இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழைக்கு ஏற்ற மாதிரி அட்டகாசமான இந்த மழை டைமில் சுட சுட இதை போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு முட்டை இதுக்கு சைட் டிஷ்ஷு இல்லை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோம்னா, அதோட ஒரு சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே இது காமனாக செய்கிற ஒரு ரெசிபி தான். பட் இருந்தாலும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம வீட்டில் உள்ள வத்தல் இருக்கும்ல, சுண்டைக்காய் வத்தல், மாங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், எல்லா வத்தலும் எந்த அளவுக்கு வத்தல் நம்ம வீட்டில் போட்டு வச்சுருக்கோமோ அதை எடுத்து கொஞ்சோண்டு வெந்நீரில் கழுவி லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம செய்கிற வத்த குழம்புக்கு ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தாங்க. இது செஞ்சிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வத்த குழம்பு வந்து பாதி முடிஞ்ச மாதிரி. ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்துக்கோங்க, ரெண்டு தக்காளியை கரைச்சி அதோட நம்ம வீட்டு மிளகாத்தூள் குழம்புத்தூள் இருக்கும்ல, அதையும் கலந்த தூள்னு கூட சொல்லுவாங்க, அதையும் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். குழம்பு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் சட்டி சொல்கிறோமா, அதை வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு நல்லா ஒரு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நிறையா இருந்தாலே நல்ல வாசனையாக இருக்கும். வத்த குழம்பு நம்ம ரெண்டு நாளைக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் அதோடய டேஸ்ட்டுமே நல்லா வித்தியாசமாக இருக்கும். போட்டு நல்லா பூண்டை வதக்குங்க. பூண்டை வதக்குனதுக்கப்புறம் சுண்டைக்காய் வத்தல் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் வறுத்துக்கோங்க. சுண்டைக்காய் வத்தலை தண்ணியில் ஊற போட தேவையில்ல, சொத சொதன்னு இருக்கும். சுண்டைக்காய் வத்தல், மணத்து தக்காளி அந்த வத்தல்லாம் டேரெக்டாக எண்ணெயில் வறுத்தா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ஸோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போயே ஆல்மோஸ்ட் அந்த பூண்டும் அந்த சுண்டைக்காய் வத்தலும் வறுக்கும் போதே நம்மளுக்கு அந்த வத்த குழம்பு ஃபீல் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, தக்காளி, குழம்பு தூள், அது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி புளியோட சக்கையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் வத்தலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வத்தல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே போட்ட வத்தல் தான். கூடுமான மட்டும் வீட்டில் போடுற வத்தலையே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வெளியில் போடும்போது அவங்க க்ளீன் பண்ணியிருப்பாங்களா, எப்படி காய விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால அது ஒரு பக்குவமாக செய்வோம். ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டில் போட்ட வத்தல் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, சீரகம், மிளகு, பூண்டு வறுத்து அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு கடைசியாக இறக்கும் போது லைட்டாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெயும் கொஞ்சோண்டு வெல்லமும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மறக்காமல் சுட சுட சாதம், கொஞ்சோண்டு வத்த குழம்பு, வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.